ராரி ராரி ராராரோ என் சாமியே நீ ராரிக்க அழுதவனோ, என் சாமியே நீ ராமருக்கோ மூத்தவனோ. ஆச் நீ யார் அடிச்சா நீ அழுகோ, என் சாமியே உன்னை யாரு மாடிக்க வல்ல, உன்னை வேற தீண்ட வல்ல. என் சாமியே நீ அடிச்சாரே சொல்லும் என்ன, நம்மளக்கினியோ செய்திடுவோ, என்னப்பா நீ தொட்டாரே சொல்லும் என்ன. என் சாமி நம்ம தோல் விலங்கோ போட்டுடுவோ. ஆச், உனக்கு மாமேன் கொடுத்தாச்சி, என்னப்பா உனக்கு மலை ஏறி மேயுதுன்னா, உனக்கு ஓடி முடிக்காரா என் சாமியே உனக்கு ஒரு காலு முத்துது, உனக்கு வளைச்சு முடிக்காரா என்னப்பா உனக்கு மறுகாலு முத்துதுரு. ஆச், உனக்கு செடியோ செடி அழகு, என் சாமியே உனக்கு செடியை சுத்தி தோப்பழகு, உனக்கு மலையோ மலை அழகு, என்னப்பா உனக்கு மலைய சுத்தி தோப்பழகு. ஆச், உனக்கு பால்வாக்க சங்கு ரெண்டு, என் சாமியே உனக்கு பழம் பொறிக்க வள்ளித்தட்டு, உனக்கு நிழல் பார்க்க கண்ணாடி, என்னப்பா உனக்கு நெய்வாக்க சங்கு ரெண்டு.